ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன் தன்னை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி எனும் திருவாசகத்தின் பெருவாசக சிறப்பிற்கு ஏற்க எல்லாம் வல்ல தில்லை பொன்னம்பலவாணனின் பேரருளாலே இறைவனை பற்றிய சிந்தனைகளை நாம் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று பகவான் கீதையிலே உரைத்த வெகு சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் பாவை பாடல்கள் பிரசித்தி பெற்றன. அவற்றை பாவையும் பொருளும் என்னும் தலைப்பிலே இன்று முதல் திருவெம்பாவையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம்.
ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கன். மாதேவலருதியோவன் செவியோரின் செவிதான். மாதேவலருதியோர் வன் செவியோரின் செவிதான். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய். மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போய். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமழேன் நின்றும் புரண்டிங்கன். வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமழேன் நின்றும் புரண்டிங்கன். ஏதேனுமாக கிடந்தா என்னே என்னே, ஏதேனுமாக கிடந்தால் என்னே என்னே, ஈரே என் தோழி பரிசலோரெம் பாவாய். ஈரே என் தோழி பரிசலோரெம் பாவாய். ஆ.
மார்கழி மாதத்தின் முதலாம் நாளான இன்று சிவபெருமானை நோக்கி மணிவாசக பெருந்தகை பாடிய திருவெம்பாவையின் முதலாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருவண்ணாமலையிலே ஆதியும் அந்தமும் இல்லாத கருணை கடலாக, அரும் பெரும் ஜோதியாக, அருளை தரும் ஜோதியாக, அனைவரை காட்டிலும் இப்புவியிலே கருணையில் பெரிய ஜோதியாக இருக்கும் திருவண்ணாமலை ஐயனை இந்த 20 பாடல்களிலே மணிவாசக பெருந்தகை மிக அழகாக வர்ணிக்கின்றார். அவ்வகையிலே இன்றைய தினம் பாடல் எவ்வாறு நோக்குகின்றது? இந்த பாவை பாடல்கள் பார்த்தோம் அப்படின்னாக்கா, தூங்கிட்டு இருக்க ஒரு தோழிய வெளியில இருந்து ஒரு தோழியானவள் எழுப்பும் வண்ணத்திலே அமைந்திருக்கும். இதுதான் பாவை பாடல்களுடைய தாற்பயம். இந்த பாடல்களை நாம் நோக்கும் பொழுது இந்த பாவை பாடல்களிலே உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எந்த மாதிரியாக எழுப்புகின்றாள் என்பது இந்த பாடலுக்கு அழகு சேர்க்கின்றது. அந்த வகையிலே இப்பாடல் இன்றைய தினம் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட. வெளியே இறைவனை வணங்க சென்று கொண்டிருக்கும் ஒரு தோழியானவள் உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தோழியை பார்த்து, நான் யார பாட போறேன் தெரியுமா? ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே. வாள் போன்ற கூர்மையான கண்களை உடைய பெண்ணே, நான் யார பாடுறேன்னு உனக்கு தெரியலையா? அவனுடைய கருணைக்கு ஆதியும் கிடையாது, அவனுடைய அன்புக்கு அந்தமும் கிடையாது. அப்பேற்பட்ட ஜோதியான இறைவனை, திருவண்ணாமலையில் உரை ஆண்டவனை நான் பாடிக்கொண்டிருக்கின்றேன். பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். கேட்டும் கேட்காத மாதிரி இருக்கியே, உன் காது பழுதாயிடுச்சா? வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன். நான் யாருக்காண்டி பாடுறேன் தெரியுமா? உன்னை எழுப்புறதுக்காண்டி பாடுறேன். ஆனா அந்த பாட்டு உன் காதுல விழுந்துச்சான்னு எனக்கு தெரியல, போறவங்க காதுல எல்லாம் விழுந்து வீதிவாய் கேட்டலுமே, யாரெல்லாம் கோவிலுக்கு காத்தால எழுப்பி போறாளோ அவ காதுல எல்லாம் விழுந்து அவங்க எல்லாம் மெய் மறந்து, எல்லாரும் அந்த பாட்டை கேட்டு மெய் மறந்து அரகரா அரோகரா அரகரோகரா அண்ணாமலை அப்பனுக்கு அரோகரான்னு மெய் மறந்து பாடுறாங்க. வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து பாடுகின்றார்கள். ஆனா நீயோ போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். நான் உனக்கு தான் பாடுறேங்கிறது உனக்கு தெரியும், நான் பாடுறது உன் காதுல வந்து விழுந்தும் யாருக்கோ பாடுற மாதிரி நீ தூங்கிட்டு இருக்கியே, இதுதான் உன்னோட விதியா அப்படிங்கிற மாதிரி இந்த முதல் பாடல் அமைகின்றன. ஒவ்வொரு பாடலிலும் நம் வாழ்க்கைக்கு ஏற்ற ஒரு கருத்து இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய பாடலானது எதை கூறுகின்றது? வாழ்க்கையிலே வாய்ப்பு என்பது மிகவும் முக்கியம். அது சிறுசா பெருசாங்கிறது விஷயம் இல்ல, வாய்ப்புங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. அந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையானது அடுத்த அடுத்த கட்டங்களை நோக்கி நகரும். இந்த பாடலிலே ஒரு வாய்ப்பின் மகத்துவத்தை மிக அழகாக மணிவாசக பெருந்தகை கூறுகின்றார். ஒரு தோழிய சுவாமியை நான் வணங்க போறேன், நீ வரியான்னு கேட்கிறா. அவ அந்த வாய்ப்பை நோக்காமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்த ஒரு வாய்ப்பையும் தவறவிடக்கூடாது. ஒவ்வொரு வாய்ப்பிலும் நாம் நம்முடைய முயற்சியினை செய்ய வேண்டும். அந்த முயற்சியை வெற்றியாக தருவது இறைவனுடைய திருவருள் என்னும் பெரும் கருத்தை இப்பாடலிலே மணிவாசக பெருந்தகை மிக அழகாக கூறுகின்றார். நாளைய பாடலிலே மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவே போதுமினோ நேரிழையீர், நீராட போதுவே போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி, சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமிகால், சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமிகால் கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்த கோபன் குமரன், கூர்வேல் கொடுந்தோழிலன் நந்த கோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், மேராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய், பாரோர் புகழ படிந்தேலொரெம்பாவாய். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளா.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. மார்கழி மாதத்தின் முதலாவது நாளான இன்று திருப்பாவையின் முதலாவது பாடல். பாவை பாடல்களை ஆண்டாள் நாச்சியார் மிகவும் அழகிய வண்ணத்திலே நமக்கு அமைத்து தந்திருக்கின்றார். பாவை நோன்பு என்று கூறுவார்கள்.
பரந்தாமனாகிய அந்த திருமால் கிருஷ்ணாவதாரத்தின் போது ஆயர்பாடி மாளிகையிலே விருந்தாவனத்தினிலே கண்ணன் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். அங்கே உள்ள கோபி கன்னியர்கள் எல்லாம் அந்த கண்ணனை நாம் என்றும் அவனோடு இருத்தல் வேண்டும், அந்த கண்ணனை சிக்கென பிடித்தல் வேண்டும் என்று இந்த பாவைகள் எல்லாம் ஆயர்பாடியிலே நோன்பு நோக்கின்றார்கள். இந்த வரலாற்றை எல்லாம் பெரியாழ்வார் வீட்டு பெண் பிள்ளையாக பட்டர்பிரான் கோதையாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் கேட்கும் பொழுது அந்த கண்ணனை நாமும் அடைய வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு உள் வருகின்றது. ஆதலால் அந்த கோதை பிராட்டி பாவை நோன்பு நோக்கின்றாள். அந்த பாவை நோன்பு நோற்பது எப்படி என்பதை இந்த பாடல்களிலே மிக அழகிய வண்ணத்திலே கூறுகின்றாள். முதல் 5 பாடல்களும் பாயிரமாகவும், 5 முதல் 10வது பாடல் வரை துயலடையாகவும், 11 முதல் 20வது கடைசி பாடல் வரை அந்த பரந்தாமனை பற்றினால் நம் வாழ்வில் என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கும் என்பதையும் மிக அழகான வண்ணத்திலே அவள் கூறுகின்றாள். முதலாவது பாடலாகிய இப்பாடலிலே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேர்விளையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று கூறுகின்றாள். என்ன பொருள் தெரியுமா? ஆயர்பாடியின் செல்வங்களே, ஆயர்பாடியின் செல்வச் சிறுமியர்களே என்று கூறுகின்றாள். ஆண்டாள் நாச்சியார் இருப்பதோ தென்மதுரையாகிய ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஆனால் அவள் பாடுவதோ ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், வடமதுரையாகிய ஆயர்பாடியின் சிறுமியர்களே, மார்கழி மாதம் வந்துவிட்டது, நாமெல்லாம் பாவை நோன்பு நோற்பதற்காக செல்வோம் வாருங்கள் என்று கூப்பிடுகின்றாள். என்ன பொருள் தெரியுமா? நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் நம் மனமானது இறைவனை பற்றிவிட்டது என்று கூறினால், இறைவன் எங்கு இருக்கின்றானோ அங்கு நம் மனம் நம்மை அறியாமல் சென்றுவிடும் என்பதுதான் பொருள். ஆக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் இந்த ஆண்டாள் நாச்சியார் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் என்று கூறுகின்றாள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூறுவேள் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேளோர் எம்பாவாய். நாம் யாரை பாடுவதற்காக செல்லப் போகின்றோம் தெரியுமா? நந்தகோபனுடைய குமரன், ஏரை உழுது நாட்டை காக்கக்கூடிய நந்தகோப மகாராஜாவினுடைய குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அது என்ன ஏறார்ந்த கண்ணி?
இந்த யசோதைக்கு என்ன பாக்கியம் கிடைத்தது தெரியுமா? ஈரேழு 14 புவனங்களையும் படைத்து காத்து அழித்து மறைக்கக்கூடிய அந்த பரந்தாமனை குழந்தையாக பெற்ற இந்த யசோதை ஒரு நாள் இந்த கண்ணன் என்ன செய்தான் தெரியுமா? மண்ணை தன் வாயிலே எடுத்து உண்டானாம். அதை பார்த்த அந்த யசோதை, கண்ணா நீ எதை சாப்பிட்டாய் என்று கேட்டாளாம். கண்ணன் ஒன்றுமே இல்லையே அம்மா என்று கூறினானாம். அப்பொழுது யசோதை ஒரு குச்சியை கையில் எடுத்துக்கொண்டு, கண்ணா உன் வாயை திறந்து காட்டு என்று கூறினாளாம். அப்பொழுது அந்த கண்ணன் வாயை திறந்து காட்டினானாம். அந்த வாய்க்குள்ளே ஈரேழு 14 புவனங்களும் சப்தத்வீபம், ஜபத்வீபம், அதில் பாரத வருஷம், பரதக்கண்டம், அதில் வடமதுரை, அதில் பிருந்தாவனம், அதிலே ஒரு கண்ணன். அந்த கண்ணனை யசோதை கோலொச்சு காட்ட, அந்த கண்ணன் வாயை திறக்க, அந்த கண்ணன் வாய்க்குள் ஒரு பாரத வருஷம், பரதக்கண்டம், அங்கே ஒரு வடமதுரை, அங்கே ஒரு பிருந்தாவனம், அங்கே ஒரு கண்ணன், அங்கே ஒரு யசோதை, இப்படி போய்கிட்டே இருக்கான். கேட்கிற நமக்கே தலை சுத்துதோ இல்லையோ, பார்த்த யசோதை மயங்கி விழுந்துட்டா. அதான் அவளுக்கு ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அப்பேற்பட்ட கரிய நிறத்தை கொண்ட இந்த கண்ணனை நாங்களெல்லாம் வழிபடச் செல்கின்றோம், பாவைகளே வாருங்கள் என்று இந்த பாசுரத்திலே நாச்சியார் மிக அழகாக கூறுகின்றாள். நாளை இரண்டாம் பாசுரத்தில் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.